A B P Nadu A B P Tamil வணக்கம். நம்முடன் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
தேர்தல் ஆணையம் என்பது ஒன்று இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை. இல்லாத போய் செயல்பாட்டை பற்றி கேட்டால் நான் என்ன சொல்கிறது?
Taste Daily. Taste the Daily.
தேர்தல் ஆணையமே இல்லை. நீ தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற யாராவது தேர்தல் ஆணையர் ஆணையருக்கு அடுத்தபடியாக இருக்கிறவரை கூட வச்சுட்டீங்க கேட்டோம்னா, நான் கேட்குற கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல ஒரு பதில் சொல்ல முடியாது. அதனால் தேர்தல் ஆணையம் இல்லை என்ற முடிவுக்கு நாம் வந்து விடலாம்.
இப்போ தமிழகத்தில் இருக்கிற அதிகாரிகளை போடுறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்களா, இல்லை வெளி மாவட்டத்துல இருந்து இங்க வந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கலாம்?
யார் யார் வ யார் வந்தால் யாரை போட்டாலும் வெளியில் மா இதை போட்டாலும் அப்படித்தான் நடக்கும். தேர்தல் ஆணையம்னு சொன்னால் எல்லா சட்டத்திட்டங்கள் சட்டங்கள் எல்லாம் சரியாக இருக்குது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவங்க ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக மாறுவதனாலே தேர்தல் ஆணையமே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு என்னை போன்ற பிரஜைகள் சொல்லுகின்ற அளவிற்கு தேர்தல் ஆணையம் அதனுடைய தரம் குறைந்து விட்டது. தேர்தல் ஆணையமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வந்துடுது.
இப்போ கள்ளச்சாராயத்தினால கள்ளக்குறிச்சியில இருந்தாங்க. அதே மாதிரி விழுப்புரம் மருத்துவமனையில ஏழு பேர் அனுமதிக்கப்பட்டு அஞ்சு பேர் டிஸ்சார்ஜ் பண்ணிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய போலீசார் வந்து இந்த செயல்பாடு எப்படி இருக்கு, அவங்க உளவுத்துறை இருக்கா, இந்த மாதிரியான விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்துருக்கலாம், அது எப்படி?
ஆமாம், தடுத்துருக்கணும். நீங்களே சொல்லிட்டீங்களே, அதை நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. தடுத்துருக்கலாம், தடுக்கணும், நடக்காமல் பார்க்கணும். இனி அந்த மாதிரி ஒரு செயல் வராமல் பார்க்கணும். இப்போ சுற்றி கற்பூரம் இருக்குன்னு சொன்னாருங்க. ஆ புது புதுச்சேரியில் விற்கிறாங்க. அந்த பக்கம் போனீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திராவிலேருந்து அந்த பக்கம் இந்த வருது. இது இந்த பார்டர்லாம் எல்லாம் செக் போஸ்ட் அதெல்லாம் இருக்குது. இருந்தால் செக் போஸ்ட் மட்டும் இல்லை, ரோடுங்களில் உள்ள கிராமம் வழியாக கூட வரலாம். அது அங்கேயும் இப்போ ஒரு கிராமத்தில் இந்த பக்கமாக எடுத்துன்னு போகிறாங்க, அந்த பக்கம் நடக்குதுன்னு சொன்னால் அங்கேயும் பிடிக்கலாம், எங்கே வேணாலும் பிடிக்கலாம். ஒரு பாட்டில் அல்லது ஒரு சொட்டு சாராயம் பக்கத்து மாநிலங்களிலிருந்து வராமல் செய்வதற்கான பல வழிகள் இருக்குது, பல யோசனைகள் இருக்குது.
இடஒதுக்கீடு தொடர்பாக அடுத்த கட்டமா பாமக வந்து எந்த மாதிரியான நடவடிக்கையை மேற்கொள்ள போகிறது?
போராட்டம் பத்து புள்ளி அஞ்சுக்காக போராட்டம் செயற்குழுவை கூட்டி அது சம்பந்தமாக நாங்கள் எந்த மாதிரியான போராட்டம் செய்யறதுன்னு முடிவு பண்ணுவோம்.
Taste Daily. Taste the Daily.